அழகான கிராமம். இந்த கிராமத்தில் பறவைகள் பறந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு பாட்டில் இருக்கிறாள். கிராமத்தில் ஒரு பாட்டி இருக்கிறாள். அவள் ஒரு பூனையை வளர்த்து கொண்டிருக்கிறாள் ஒரு வீட்டுல. இந்த பாட்டிக்கு பசி எடுக்க ஆரம்பித்து விட்டது. சொல்லுகிறது, காய்கறி வாங்கி கொண்டு வா. இந்த அழகான பூனை கடைக்கு போய் கொண்டிருக்கிறது. நல்லா கம்பீரமாக. அப்பொழுது பறவைகள் சவுண்ட் மிக அருமையாக இருக்கிறது. அந்த பூனையை நாள் நடக்க முடியல. அதனால அது பஸ்க்காக வெயிட் பண்ணுது பூனை. அப்பொழுது தூரத்தில் ஒரு பஸ் வருகிறது. அந்த பஸ் மிக அருமையாக அழகா இருக்கிறது. அந்த பஸ் வந்து இந்த பூனை அருகில் நிற்கிறது. பஸ்ஸில் மக்கள் கூட்டம் மிக கடுமையாக இருக்கிறது. அப்பொழுது ஒரு குதிரை வந்து கொண்டிருக்கிறது. அழகா இருக்கிறது அந்த குதிரை. அப்பொழுது அந்த குதிரை வந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறது. அதே பூனைக்கு அருகில் நிற்கிறது. அப்பொழுது அந்த குதிரை வந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறது. அதே பூனைக்கு அருகில் நிற்கிறது. இந்த பூனை அந்த குதிர் வீதம் கேட்கிறது. கடையில் என்னை கடையில் என்ன விட முடியுமா என்று கேட்கிறது. சரி, என் மீது ஏறிக்கை என்று அந்த குதிரை சொல்கிறது. அப்பொழுது இந்த பூனை குதிரை மேலே ஏறி அமர். அப்பொழுது குதிரை மீது பூனை நிற்கிறது. நடந்து கொண்டு போய்க் கொண்டிருக்கிறது. பறவைகள் சவுண்டு மிக அருமையாக இருக்கிறது. தூரத்தில் ஒரு கடை தெரிகிறது. பூனையும் குதிரையும் அந்த கடைகளை பார்க்குது. பூனையும் குதிரையும் அந்த கடையில் உள்ளே போகிறது. காய்கறிகள் மிக அருமையாக இருக்கிறது. அதை அந்த பூனையும் குதிரையும் பார்க்கிறது. அந்த காய்கறி பக்கத்தில் கடை ஓனர் இருக்கிறார். அவர் மிக அழகாக இருக்கிறார். இந்த கடையில் இருக்கிற ஒரு இடம் போய் கேட்கிறது. பூனை எனக்கு தக்காளி வெண்டிக்காய் வேண்டும் என்று பூனை கேட்கிறது. அவர் கேட்கிறார், உன்னிடம் காசு இருக்கிறதா என்று கேட்கிறார். பூனையும் குதிரையும் காய்கறியை வாய்க்கொண்டு சந்தோஷமாக போய்க் கொண்டிருக்கிறார்கள்.